ஒன்றிய பாஜக அரசு முக்கிய துறைகளின் செயலாளர்கள் பணியிடங்களை நிரப்பி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் சமீர் வி காமத்தின் பதவிக்காலம் மேலும் ஓராண்டு நீட்டிக்கப்படுவதாக மத்திய பணியாளர் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று கேபினட் செயலகத்தில் செயலராக உள்ள பிரதீப் குமார் திரிவேதி ஜூன் முப்பதாம் தேதி முதல் லோக்பால் செயலராக நியமிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை மேலாண்மை துறை செயலராக உள்ள ராஜ்குமார் கோயல் ஒன்றிய சட்ட மற்றும் நீதித்துறை அமைச்சகத்தின் கீழ் உள்ள நீதித்துறையின் செயலராக மாற்றப்பட்டுள்ளார். மாநில பணியாளர் காப்பீட்டுக் கழகத்தின் தலைமை இயக்குநராக உள்ள ராஜேந்திர குமார் எல்லை மேலாண்மை செயலராகவும், டெல்லி மாநகராட்சி கவுன்சிலின் தலைவராக உள்ள அமித் யாதவ் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் சிறப்பு அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறையின் சிறப்புச் செயலாளராக உள்ள ராகேஷ் ரஞ்சன் ஒன்றிய பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் முக்கிய துறை செயலாளர்களை அவசரம் அவசரமாக ஒன்றிய பாஜக அரசு நிரப்பி வருவதாக உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் குற்றம் சாட்டியுள்ளார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில் உயர்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவியர்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தலைமுறை பட்டதாரி மாணாக்கர்களுக்கு கல்வி கட்டண சலுகைக்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு, ஆயிரம் கோடி செலவில் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டம், சென்னை மாநில கல்லூரியில் அறுபத்து மூன்று கோடி செலவில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அரங்கம் கட்டப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு உயர்கல்வியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்வதோடு மட்டுமன்றி பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாகவும் பெருமிதமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இருபத்தி ஏழு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கு நிர்வாக அனுமதி மற்றும் நிதி ஒப்பளிப்பு செய்து அரசாணை வெளியிடப்பட்டதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உயர்கல்வி நிறுவனங்களை உயர் சிறப்பு மையங்களாக தரம் உயர்த்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டிற்கான ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்விற்கு எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தொன்பது விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. விண்ணப்பங்கள் தொடர்புடைய அலுவலர்களால் கூர்ந்தாய்வு செய்யப்பட்ட பின்னர் பதவி வாரியாக முன்னுரிமை பட்டியல் வெளியிடப்பட்டு மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும் என்றும் கலந்தாய்வு நடைபெறும் நாள் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.